குருவே துணை. Sri Janani Jothidam யூடியூப் சேனல் சொந்தங்களுக்கு அன்பு கலந்த வணக்கம். இன்றைய பதிவில் பர்வத யோகம், ஜோதிடத்தில் பர்வத யோகம் அப்படின்னு ஒரு யோகம் இருக்கு. இன்னைக்கு அந்த யோகத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த யோகம் எந்த கிரகத்தால் ஏற்படக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நிழல் கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ராகு கேதுக்களால் ஏற்படக்கூடிய யோகம்தான் இந்த பர்வத யோகம். இந்த ராகுவானவர் மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் இந்த ராசிகளில் நிற்கும் போது மிகச் சிறப்பான யோகத்தை கொடுப்பார் என்பது ஜோதிட விதியாக உள்ளது. அதே போல இந்த 5 ராசிகளில் ராகு நிற்கும் போது அங்கே நிற்கக்கூடிய இந்த ராகுவுக்கு கேந்திரத்தில் இடைவிடாமல் கிரகங்கள் நின்றால் இது பர்வத ராஜயோகம். இதனுடைய பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செல்வ சீமானாய் அனைத்து வசதிகளையும் பெற்று அந்த சாதகன் வாழ்ந்து கொண்டிருப்பான் என்பதே இந்த பர்வத யோகத்தின் பலன். பொதுவாகவே ராகு அப்படின்னா யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம், அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் என்றுதான் ஜோதிட நூல்கள் சொல்லுகின்றன. ஆனால் இந்த ராகு தானாக யோகத்தை கொடுக்குமா என்றால் கண்டிப்பாக கொடுக்காது. ராகு நின்ற வீட்டின் அதிபதி, ராகுவுடன் சேர்ந்த கிரகம், ராகுவை பார்த்த கிரகம், இது போன்ற கிரகங்கள் தரக்கூடிய பலனை ராகு செய்வார். ராகுவை போல் கொடுப்பவனும் இல்லை, கேதுவை போல் கெடுப்பவரும் இல்லை என்ற பழமொழி ராகு யோகத்தை கொடுப்பவர் என்பதை சுட்டி காட்டுகிறது. இருந்த போதிலும் ராகு கொடுக்கக்கூடிய கிரகமாக இருந்தாலும் மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் இந்த 5 ராசிகளில் இந்த ராகு பகவான் இருக்கும்போதுதான் மிகுந்த யோக பலனை செய்வார். ராகு கேதுக்கள் கேந்திர கோணங்களில் நின்றாலும் கோணாதிபதிகளுடன் சேர்ந்து நின்றாலும், ராகு கேதுக்கள் கேந்திர அதிபதிகளுடன் சேர்ந்து இருந்தாலும் அல்லது கேந்திரம் கோணாதிபதிகளுடைய பார்வை சேர்க்கை பெற்றிருந்தாலும் ராகு கேதுக்கள் அரச யோகத்தை உண்டாக்கும். சந்திரனுக்கு 5, 9, 10, 11 இந்த இடங்களில் ராகு நின்றால் இளமை காலம் முதலே ராஜயோக வாழ்வை தரும். முதுமை காலத்தில் மிக பெரும் செல்வத்துடன் கூடிய வாழ்வு உண்டாகும். சந்திரனுக்கோ லக்கினத்திற்கோ 3, 6, 11ஆம் இடங்களில் ராகு கேதுக்கள் நின்றால் நிறைந்த ஆயுளும் பொன்பொருள் சேர்க்கையும் செல்வம் செல்வாக்குடனும் ஜாதகர் வாழ்வார். இந்த ராகுவானவர் யோகத்தை மட்டும் கொடுக்கக்கூடிய கிரகம் அல்ல, அரிட்ட தோஷத்தையும் நீக்கக்கூடியவர், நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு கிரகம். அதாவது இந்த யோகத்தை பர்வத யோகம் என்றும் பருபத யோகம் என்றும் கூறுவார்கள். இந்த பர்வத யோகத்திற்கு ஒரு பாடலே உள்ளது. ஆமேடம் எருது சுறா நண்டு கன்னி ஐந்திடத்தில் கருணாகம் வீற்றிருக்க பூமேடை தனில் துயிலும் ராஜயோகமாம் போற்றிடுவார் வேறின்னும் புகழை கேளாய் ஏமாறாதே நான்கு கேந்திரத்தும் இடைவிடாமல் கிரகம் இருந்தாகில் தேமேவு பர்வதமாம் யோகமாகும் சீமானாகுவான் ராஜயோகம் செப்பே. பொதுவாக இந்த ராகு கேதுக்கள் சொந்த வீடு கிடையாது. எந்த வீட்டில் இருக்கிறார்களோ அந்த வீட்டினுடைய பலனை எடுத்து இந்த ராகு கேதுக்கள் செய்வார்கள். பொதுவாக எந்த ஒரு லக்னமாக வச்சுக்கிட்டாலும், எந்த ஒரு லக்னமாக இருந்தாலும் ராகு கேதுக்கள் மேஷ, ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் இந்த 5 இடத்துல இந்த ராகு இருந்துச்சு அப்படின்னா மிகச்சிறப்பான யோகத்தை கொடுக்கும். அதுபோல சந்திரனுக்கோ அல்லது லக்னத்திற்கோ 3, 6 மற்றும் 11 இது போன்ற இடத்துல நிற்கும் போது ஜாதகனுக்கு ஏற்படக்கூடிய தோஷங்களை மட்டுமல்ல, அந்த அரிஷ்ட தோஷத்தையும் நிவர்த்தி செய்து ஜாதகனுக்கு மிகுந்த யோக பலனை உண்டாக்கும். அதுபோல கேந்திரங்களில் நிற்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, கேந்திரங்களில் அதாவது தசம கேந்திரம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தில் இந்த ராகு கேதுக்கள் நிற்கலாம். அதனால எந்த விதமான பாதிப்பும் வராது. 10ஆம் இடத்தில் raku kethu இருந்துச்சுன்னா ஜாதகன் பல தொழில் புரிவான் என்பது ஜோதிட விதியாக உள்ளது.
மற்றபடி இந்த ராகு கேதுக்கள் வேறு எங்கு நின்னாலும் கெடுபலனை செய்வார்கள் என்பது ஜோதிட விதியாக உள்ளது. ஆக மொத்தத்தில் மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் இந்த 5 இடத்துல ஏதாவது ஒரு இடத்துல அந்த ராகு நின்றுச்சுன்னா அந்த ராகுவுடைய தசா காலத்துல மிகச் சிறப்பான யோக பலனை கொடுப்பார் என்பது ஜோதிட விதியாக உள்ளது. இந்த யோகம் மிக சிறப்பான செல்வம் செல்வாக்கையும் உயர்ந்த பதவிகளையும் மற்றும் அரசியல் ஈடுபாடுகளையும் இந்த யோகம் பெற்றுத்தரும் என்பது ஜோதிட விதி. நன்றி, வணக்கம்.